ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளுடைய Nagas World நேச்சுரல்ல இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் பற்றி பார்த்தலாம். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு அடிக்கடி இதை பற்றி நீங்கள் வீடியோவில் சொல்லுங்க, அப்போ தான் இது நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும் அப்படின்னு தான் நம்ம கிட்ட சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இதோடைய பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கு. இது மட்டும் இல்லை, நம்மளுடைய Nagas World நேச்சுரல்ல என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்றேன். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்ல வரும், கொரியர் சார்ஜ் கிடையாது. வெளிநாடுகளுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்க இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. இப்போ இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் இதோட சேர்த்து நம்மளுடைய எல்லா ப்ராடக்ட்லையும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் வந்து எந்த ப்ராடக்ட்லையுமே கலரோ ப்ரிசர்வேட்டிவோ இல்லை ஃப்ளேவர் டேஸ்ட்டுக்கோ வாசனைக்கோ இந்த மாதிரி எந்த விதமான கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ணுறதே கிடையாது. இன்னொன்று வந்து எப்பவுமே நம்மளுடைய ஆயில் பாட்டில்ஸாக இருந்தாலும் சரி, பேக்கிங் இந்த மாதிரி பவுடர் பேக்கிங் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டான கவரில் தான் நம்ம கொடுப்போம். ஏன் அப்படின்னா அது உள்ள இருக்கிற பொருளுடைய குவாலிட்டியும் தெரியணும், குவான்டிட்டியும் தெரியணும் அப்படின்றதுக்காக நம்ம அந்த மாதிரி கொடுக்கறது. ஏன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட சொல்லும் போது வந்து இந்த ஃபுல்லாக மூடி இருக்கிற மாதிரி பாட்டில்ஸ் வந்து உள்ள வந்து கம்மியாக இருக்குது, பட் வெளியில பார்த்தா எங்களுக்கு நிறையா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நம்ம வந்து டிரான்ஸ்பரண்டாக கொடுக்கறது. இந்த இம்யூனிட்டி பூஸ்டர் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இன்னொன்று இந்த கிளைமேட்டுன்னு இல்லை, எல்லா கிளைமேட்டுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும், வயசான அம்மா அப்பா வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்போ வந்து ஃபுட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அப்பத்துலேருந்தே இதை வந்து நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து அடிக்கடி சளி பிடிக்கிறது. நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூக்கு ஒழுகிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் ரன்னிங் நோஸ் இருந்துகிட்டே இருக்கும். இருமல் அடிக்கடி வர்றது, தொண்டை கட்டுறது, அப்புறம் வந்து தொண்டை புண்ணாயிடுறது, நெஞ்சு சளி பார்த்தீங்கன்னா அதாவது இப்படி மூச்சு இழுக்கும் போது கரு கருன்னு ஒரு சவுண்டு வருது. பெரியவங்களுக்கு கூட நம்மளுக்கே தெரியும் சில நேரம் சளி அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சில நேரம் கிளைமேட் காரணமாக நம்மளுக்கு இந்த ரெண்டு இடத்துல தொண்டையில பார்த்தீங்கன்னா புண்ணு வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். இதை தான் நான் உங்ககிட்ட இந்த இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணதுலேருந்து இதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்பவுமே வந்து ஒரு ப்ராடக்ட்ல மெயினாக நம்ம எதுக்கு கொடுக்குறோமோ அதை மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்மளுடைய இது நம்மளுடைய வெயிட் லாஸ் காம்போ அது பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம கொடுப்போம். ஆனால் அதை சாப்பிட்றதுனால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பீரியட் ப்ராப்ளம் சரியா இருக்கு. ஏன்னா பிசிஓடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பீரியட் ப்ராப்ளம் இருக்கு. இந்த பவுடர் எடுக்க ஆரம்பிச்சோன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீரியட் ப்ராப்ளம் சரியா இருக்கும். அதே மாதிரி வந்து ஹெல்த்தியாக இருப்போம், நம்ம வந்து எனர்ஜியாக இருக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் சொல்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் சாப்பிடுங்க, அது வந்து நல்லது, வெள்ளை அரிசி சாதத்தெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம கொடுக்குற வெயிட் லாஸ் காம்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சிறுதானியங்கள் வச்சு பண்றதுனால ஃபுல் டே வந்து ஹெல்த்தியாக நம்ம வந்து குழப்பமே இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது சாப்பிட்டுட்டு எது கழிக்குது, ஜீரணமாக மாட்டேங்குது, எனக்கு நெஞ்சு கரிக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இதை குடிக்கும் போது நம்மளுக்கு சரியாகும்.